பட்டு கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவா கட்டரும்பு தின்னுருச்சுன்னு சொன்னாங்க. அவிய சொன்னவிய வாயில தான் சுத்தமில்ல. அட பாவி மனோ, நானும் அத நம்பவில்லை.
ஐயே நெட்டவள்ளி, ஏன் நெட்டவள்ளி இங்க கிடந்து இப்படி அழுதுட்டு கிடக்க? ஏன் என்னாச்சு? உங்க மாமியார் எதுவும் சொன்னாவளா நெட்டவள்ளி? ஏன் நெட்டவள்ளி? ஆமா, அவ மாமியால இவ ஏதாவது செய்யாம இருந்தா போதும். ஏன் கிறுக்கு, ஏன் அப்படி கிடந்து அழுதுட்டு கிடக்க?
ஏக்கா,
என்ன நெத்தியில பொட்டெல்லாம் பயங்கரமா இருக்கு, காதுல பூவெல்லாம் இருக்கு, என்ன நெட்டவள்ளி ஏன் அப்படி அழுதுட்டு கிடக்க?
ஒருத்தி அழுவதை எவ்வளவு சந்தோஷமா கேட்காளோ பாரு. ஒரு அதிர்ச்சி, ஒரு பயம் ஏதாவது மூஞ்சில இருக்கான்னு பாரு. ரெண்டு பேரும் நல்லா பல்ல பல்ல இழிச்சுக்கிட்டு கேட்காளுவ. நம்ம அழுதா இவளுக்குலாம் அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் போல.
ஏன் நெட்டவள்ளி அழுவுத சொல்லு நெட்டவள்ளி. நிறைய வேலை வேற வீட்டுல கிடக்குவோம், அழுவ சத்தத்தை கேட்டுதான் வந்தேன்.
எம்மா இருக்க வேலையெல்லாம் விட்டுட்டா வந்திய?
ஆமாட்டி, அப்புறம் அழுதுட்டு கிடக்க எப்படி போறதுக்கு எப்படி மனசு வரும்? என்ன விஷயம் ஏது விஷயம் தெரிஞ்சுக்கிட்டாதான் மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். பிறவு நீ உட்காந்து அழுவு, யாரு கேட்க போறா?
அடி குந்தாணி சிரிக்கி, விஷயத்தை தெரிஞ்சுக்காதான் வந்த, மற்றபடி நான் அழுகுதேன்னு பாவப்பட்டு வரல. ஏக்கா, இந்த புரட்டாசி மாசம் தொடங்கிட்டுன்னு நாலஞ்சு நாளா என் மாமியா வத்த குழம்பு சாம்பார் புளிக்குழம்புன்னு வச்சு வச்சு வாயெல்லாம் புளிச்சு போச்சுக்கா. வத்த குழம்பு சாப்பிட்டு வாயெல்லாம் வறண்டு போச்சுக்கா.
அட கரும, இதுக்கு எப்படி கிடந்து அழுதுட்டு கிடக்க? நான் கூட பாப்பு எதுவும் நாலு சமட்டு சமட்டுட்டான் போல, நடு எதுவும் உடஞ்சிட்டோ மண்டை எதுவும் பிஞ்சிட்டோன்னு நினைச்சேன். இதுக்கு ஏன் அப்படி கிடந்து அழுதுட்டு கிடக்க?
குந்தாணி எவ்வளவு நல்ல எண்ணம் புஷ்பாக்கா, உனக்கு எவ்வளவு நல்ல எண்ணம் பாரு. நடு ஒடியணுமா, தலை பிய்யணுமா, எம்மா இன்னும் உயிரோட இருக்கணுமா சாவணுமா?
இல்ல நெட்டவள்ளி, இப்படி கிடந்து கேந்தி கேந்தி அழுதுட்டு கிடக்கியே, எதுவும் பெரிய விஷயமோ நினைச்சேன். நீ பார்த்தா இப்படி சுவாத்துக்கு அழுதுட்டு கிடக்க. நீ வேற, உயிரை விட அவளுக்கு சுவாறு தாண்டி முக்கியம், சுவாத்துக்கு தான் அழுதுட்டு இருப்பா.
ஏக்கா, நானும் ஏதோ 4 நாள் விரதம் இருக்கணும்னு நினைச்சு இருந்துவிட்டேங்க்கா. எங்க மாமியாரும் சரி 4 நாள் கழிச்சு சமாதானம் ஆயிரும், ஏதாவது கறி குழம்பு மீன் குழம்புன்னு வைக்கவும் சாப்பிட்றலான்னு பார்த்தா இந்த மாசம் பூரா அப்படிதான் இருக்கணுமாமே. நான் எப்படிதான் உயிரோட இருக்க போறேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குக்கா. ஒரே அழுவக்கடா வருது, வீட்டுல இருக்கவே முடியல. அந்த எண்ணெய் தாளிக்கிற மணம் வந்தாலே அப்படியே கொமட்டிக்கிட்டு வாந்தியா வருது பத்துக்க. அப்படியே சாம்பாரை பார்த்தாலே வாந்தி வருதுக்கா. புளிக்குழம்புலாம் பார்த்தாலே வயிற்ற கலக்கி விட்டுரு பத்துக்க. ஒன்றும் சரிப்பட்டு வர மாட்டேங்கி. கடைசிக்கு ஒரு முட்டையவாது புளிச போட்டு தாங்கன்னு கேட்டேன்னா என் தலையை வெட்டிடுவேங்குது என் மாமியா. என்னக்கா செய்ய, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இந்த புரட்டாசி மாசம் வந்ததுல இருந்து நாக்கெல்லாம் நம்ம நம்மன்னு இருக்கு. அப்படியே காஞ்சு போய் கிடக்க மாதிரி கிடக்கு, அழுவ கடா வருது.
யா எம்மா நெட்டவள்ளி, இதுக்கா அப்படி அழுதுட்டு கிடக்க? கிறுக்கு பிடிச்ச நெட்டவள்ளி. ஒரு மாசம் தானே உடம்புக்கு நல்லதுட்டு. இந்த மாசம் கொஞ்சம் மழை பெய்யும், சூடா இருக்கும், குளிரா இருக்கும், இப்படி எல்லாம் மாறி மாறி வரனால இந்த நேரத்துல கறியும் மீனும் சாப்பிட்டு இருந்தோன்னு உடம்புக்கு ஒத்து வராதாம்டி. அதான் புரட்டாசி மாசம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பெரியவிய.
இதுக்கு அப்படி கிடந்து அழுதுட்டு கிடக்க? இந்த மாசம் சாப்பிடாம இருந்தா உன் உடம்புக்கு தான் நல்லது மாடு. அப்படி ஒரு 2-3 வாரம் தான் இரே, ஒரு வாரம் எப்படியும் ஓடிட்டு இனி என்ன கொஞ்ச நாள் தானே இருக்கு, இப்படி இரே, அதனால என்ன எப்படி கிடந்து அழுதுட்டு கிடக்க?
ஏங்க உங்களுக்கே நல்லா தெரியுங்க, ஒரு நாள் மீன் இல்லைன்னாலும் எனக்கு சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. சட்டியை தூக்கிட்டு வீடு வீடா அலைவே மீன் கறிக்கு. என்ன போய் இப்படி ஒரு மாசம் புள்ள சாப்பிடாம இருக்கணும்னு சொன்னா நான் எப்படிக்கா இருப்பேன்?
சே, உன் கதையை காலையிலேயே கேட்க வந்த மாதிரி ஏன் இருக்க வீட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு நான் கூட என்னமோ ஏதோ அப்படி பிள்ளை கிடந்து அழுதுட்டு கிடக்காலே வைக்காலே நினைச்சிட்டு ஓடி வந்தேன். இங்க வந்து பார்த்தா சுவாத்து கிடந்து இப்படி அழுதுட்டு கிடக்கா கூறு கட்டாவா.
சரி அது இருக்கட்டும், என்னத்துக்கு இப்படி ரெண்டு பேரும் மண் அள்ளிட்டு போறிய?
ஒன்ன போட்டு மூடாதுதான்.
மூடிருங்க. இன்னும் 3 வாரம் இதே நிலைமையில தொடர்ந்துச்சுன்னா கண்டிப்பா என்ன மூடுத நிலைமை தான் வரும். கறி புளி சாப்பிடாமலாம் நம்மளால உயிரோட வாழ முடியாதும்மா.
ஏன் நெட்டவள்ளி இப்படி கிறுக்கு மாதிரி பேசிட்டு இருக்க? வீட்டுல கொஞ்சம் ஓட்டை விழுந்துட்டு அதை அடைக்கலாம் தான் மண் அள்ளிட்டு போயிட்டு கிடக்கேன்.
இழுச்சக்கா உங்க வீட்லயுமா ஓட்டை விழுந்துருச்சு? இவிய வீட்ல எல்லாம் ஓட்டை கூட ஒரே மாதிரி ரெண்டு பேருக்கும் ஒன்னா உழுவுதுமா.
எட்டி என் வீட்டுல செடி வைக்கணும், அதுக்காக அள்ளிட்டு போறேன். சரி புஷ்பா போனாலேன்னு கூட நானும் போனேன். எட்டி அங்க பரடி ஒருத்தி குமிச்சுக்கிட்டு வாரா, அவளுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. என்னக்கு அப்படி நொண்டி நொண்டி வாரா? எம்மா எம்மாடியே, மொட்டையா போவ, கையில கட்ட முளைக்க, கை கால விளங்காம சாவ கிடக்க, பியாதியில போவான். எம்மா நெட்ட வலிவும் காலை தான் கொஞ்சம் தள்ளி வையம்மா. ஏ ஒத்தரோசா, உனக்கு என்ன ஆச்சு? இன்னும் இப்படி கிடக்கு? கை காலெல்லாம் செவந்து கிடக்கு, முகம்லாம் ஒரு மாதிரி இருக்கு, கண்ணெல்லாம் கருப்புருந்து கிடக்கு. என்னட்டி ஆச்சு? நேத்து நல்லா தானே போயிருந்தே? இன்னும் புரட்டாசி அமாவாசை வந்துட்டு அவ்வளோக்கும் பேய் கிளம்பிட்டு போல. இன்னும் ஒவ்வொன்றும் காலையில இப்படி வித்தியாசமா அலைஞ்சு கிடக்கு ஊருக்குள்ள. ஏக்கா இந்த நெட்டக்காலம் சமட்டி இடுப்பெல்லாம் உடச்சிட்டாங்கக்கா, கண்ணெல்லாம் பாருக்கா எப்படி அடிச்சு கருத்து போய் கிடக்குன்னு. எதுக்குடி அடிச்சாவ உன்ன? ஏக்கா காலையில மீன்கரைய வந்தாவில்லக்கா, என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு 100 ரூபாய்க்கு 25 சால மீன் தாரேன்னாவ. சரி இவ்வளவு விலை கம்மியா இருக்கேன்னு வாங்கி ஆசையா சுத்தம் பண்ணி நல்லா மசாலாலாம் அரைச்சு கறி கூட்டி வச்சேன் பாத்துக்க. கொஞ்சம் மீனையும் வறுத்து நல்லா பசி எடுக்குதேன்னு காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடலக்கா. கொஞ்சம் போல சுவாத்தை போட்டு அந்த டிவியையும் பார்த்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன் பாத்துக்க. நீ எல்லாம் ஒரு பொம்பளையா புரட்டாசி விரதம் பிடிக்காம இப்படி மீனை வாங்கி தின்னுக்கிட்டு இருக்கேன்னு போட்டு சமட்டி எடுத்துட்டாங்க. என்னம்டி சொல்லுத? ஏன் உனக்கு புரட்டாசி மாசம் தெரியாதோ? நீங்க பிடிக்கவையன்னா அதை பார்த்து என்ன யாருன்னு செய்ய வேண்டியதானே டி. என்னத்துக்கு ஒத்தரோசா போய் மீனை வாங்கினேன், அதனால தானே அடிச்சுட்டான். அதானே புரட்டாசி பிடிக்க மாதிரி இருந்தா அதை ஞாபகம் வச்சு செய்யணும்ல. ஐயோ நான் ஞாபகம் இருந்தா ஏக்கா வாங்க போறேன், ஞாபகம் இல்லாம தாக்கா வாங்கிட்டேன். அதை சொல்லுவதுக்குள்ள வாயிலே சமத்துதான் நெட்ட கால. அவன் காலு ரெண்டா ஒடிய கொள்ளையில போவான், நல்லா இருப்பான், நான் விளங்கவே மாட்டாங்க அவன் பியாதில போவான். ஏன் எம்மா கட்டின புருஷனை திட்டுற திட்ட பத்தி நாளைக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நீதாம்மா கடந்து பார்க்கணும். சரி போட்டு விடுட்டி. புரட்டாசி மாசம் வந்தவொடனே அவ்வளத்துக்கும் பேய் கிளம்புன மாதிரிலாம் ஆயிட்டு பார்த்து பண்ண வேண்டியதானே. ஒத்த ரோசம் என்னத்துக்கு இப்படி கிடந்து அடி வாங்கிட்டு கிடக்கிய?
சரி நெட்டவள்ளி அழுவை நிப்பாட்டி, இவ ஒருத்தி இப்படி கேந்தி அழுதுட்டு கிடக்கா.
எம்மா, ஏன் கவலையெல்லாம் உங்களுக்கு சொன்னா புரியாதும்மா. நீங்கெல்லாம் கிண்டல் பண்ணியே நல்லா கஷ்டப்படுத எனக்கு தானே தெரியும்.
ஏக்கா கொஞ்சம் தைலம் தான் தாங்கலைங்கக்கா, அதை வாங்கதாங்க்கா அங்கிருந்து நொண்டிக்கிட்டு வந்தேன். ஏன் டி வார வழியில தானே கடை இருக்கு, 2 ரூபா கொடுத்தீங்கன்னா தைலம் தர போறாவ, அதை வாங்கறதுக்கா இவ்வளவு தூரம் நொண்டி நொண்டி வந்தேன்? ஆமாக்கா, காசு சுத்தமா கையில கிடையாது பாத்துக்கோங்க, சில்லறை எங்கிட்டு போய் தேடி கிடக்க. அதான் சரி கொஞ்சம் போல வாங்கி ராவிட்டு திருப்பி தந்துடலான்னாக்கா வந்தேன். உங்க வீடு வரைக்கும் வரலாம் தான் வந்தேன், அதுக்குள்ள நீங்களே இங்க நின்னதை பார்த்து வந்துட்டேங்க. கஞ்ச கருமி, ஒரு 2 ரூபாய்க்கு தைலம் கூட வாங்கி பூச மாட்டேங்கம்மா. அன் காலையில நல்லா மீன் வாங்க மட்டும் இவளுக்கு காசு இருந்திருக்கு. அப்புறம் புருஷன் சமட்டாம என்ன செய்யுமா, வாயில ரெண்டு இன்னும் போட்டிருக்கணும் சேர்த்து. நல்ல வாசிலே திரியிற ஒரு கிறுக்கு, சாப்பாடுக்குனே திரியிற ஒரு கிறுக்கு. ஒரு கிறுக்கு வீட்டை விட்டே வெளியில வராது, இனி ஒரு கிறுக்கு பேசி கேள்வி கேட்டே கொள்ளும். இதெல்லாம் ஒரு குறுப்புன்னு சொல்லி இதுக கூட அலைஞ்சிட்டு திரியிறோம் நம்மளும். இங்க எங்க டீ நான் தைலம் இருக்கு, வீட்டுல தான் இருக்கு, வீடு வரைக்கும் நடந்து வரணுமே டீ. வாரேங்கா, 2 ரூபா கொடுத்து தைலம் வாங்க முடியாம எவ்வளவு தூரம் நடந்து வாரேங்கா பாரு. சரி போட்டு நெட்டவள்ளி, இனி என்ன ஒரு 2 வாரம் தானே, பல்ல கடிச்சுக்கிட்டு எப்படியாவது ஓட்டிரு. பிறகு புரட்டாசி மாசம்லாம் முடிஞ்சிடும் நெட்டவள்ளி, அப்புறம் சாப்பிட்றலாம். இதுக்கு போய் பச்சை பிள்ளை கிடந்து கேந்தி அழுத மாதிரி இப்படி அழுதுட்டு கிடக்க, வீடு வீடு போட்டும்.
ஏக்கா, எங்க மாமியா எவ்வளோ விவரம் தெரியுமாக்கா? அந்த பொம்பளை நான் எங்கேயோ எங்க மாமியாக்கு தெரியாம சாப்பிட்றேன்னு சொல்லி என் கையில இருந்து ஒரு 10 ரூபா வாங்கி மஞ்சள் தண்ணியில முடிஞ்சு வச்சுக்கிட்டு, நீ எங்கேயாவது போய் எனக்கு தெரியாம கறி மீன் சாப்பிட்டேன்னு வை, உன் தலை வெடிச்சு செத்து போயிருவேன்னு சொல்லுதுக்கா. நான் என்ன செய்ய, நான் எப்படிதான் சாப்பிடாம இருக்க போறேனே, ஒன்னும் புரிய மாட்டேங்கே. வாயெல்லாம் நம்ம நம்மங்கக்கா.
வீடு நெட்டவள்ளி, இன்னும் 2 வாரம் படபடன்னு எப்படி போறதுனே தெரியாது, போயிரும். எக்கா அந்த தைலம் ஏயம்மா 2 பேரோட பாடா இருக்கு, வாங்க டீ தாரேன். புஷ்பா அண்ணா முன்ன போறேன்னு என்ன மண்ணை வேற தலையில வச்சுக்கிட்டு நிக்க முடியலடி, தலையெல்லாம் வலிக்கு. நான் முதல்ல கொண்டு இதை கொட்டுறேன், அவ்வளோ நீ கூட்டிட்டு வா. நானும் வாரேங்க, என்னாலையும் சுமத்து வச்சுட்டு நிக்க முடியல. எடி தைல வரனா வா, அப்புறத்தாடி வாட்டி. நெட்டவள்ளிக்குன்னு ஒத்தையில இருந்து அழுது கிடக்காத, வா வீட்டை பக்கம் போய் அங்கே இருப்போம். காப்பியை போட்டு தரேன், டீ குடிப்பியா?
ஏக்கா கூட மிச்சம் இருந்தா ரெண்டு போட்டு தாங்கக்கா.
வா டீ தாரேன். சுவாருக்குன்னே பிறந்திருக்கா.